வணக்கம் நேர்களே, ஒற்றை வரியில் உலக நிகழ்வுகளை உங்களுக்கு சொல்லும் இந்த நிகழ்ச்சி வழங்கும் நான் ஸ்டெலா பெனடிக்ட். விஜயகாந்துடன் கூட்டணி திமுக விருப்பம். இரண்டு கோடி பணம் கேட்டு கல்லூரி மாணவி கடத்தல், ஆம் ஆத்மியை போல் தமிழகத்திலும் கட்சி அமைய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை பார்ப்போம்.
திமுக கூட்டணியில் தேமுதிக இடம்பெறும் வாய்ப்பு ஏற்பட்டால் மகிழ்ச்சி அடைவேன், கருணாநிதி விருப்பம். மஞ்சளாறு அணையிலிருந்து முதல் போக சாகுபடிக்காக தண்ணீர் திறந்துவிட ஜெயலலிதா உத்தரவு. நாடாளுமன்ற தேர்தலில் இடதுசாரி கட்சிகளின் ஆதரவு பெற்ற ஒரு அணி மத்தியில் ஆட்சி அமைக்கும், தா. பாண்டியன் நம்பிக்கை. இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்ட நாகை மீனவர்களின் காவல் நீடிக்கப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் ஆன்லைன் நிதி நிறுவனம் நடத்தி நூறு கோடி ரூபாய் மோசடி, அபாக்ஸ் நிதி நிறுவன அதிபர் மற்றும் அவரது மகன் கைது. ஆம் ஆத்மி கட்சி போல் தமிழகத்திலும் ஊழலுக்கு எதிரான கட்சி உருவாக வேண்டும், பழ. நெடுமாறன் விருப்பம். இலங்கைக்கு சுற்றுப்பயணம் சென்ற தமிழகத்தை சேர்ந்த இளைஞர் ராணுவ முகாமை படம் பிடித்ததாக கைது செய்யப்பட்டுள்ளார். கும்மிடிப்பூண்டி அருகே தமிழக ஆந்திர மீனவர்களிடையே மோதல், அப்பகுதியில் பதற்றம் நிலவுகிறது. மோகனூர் காவிரி ஆற்றில் மணல் குவாரி அமைப்பதற்கு விவசாயிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். ரூபாய் இரண்டு கோடி பணம் கேட்டு கல்லூரி மாணவியை கடத்திய மூன்று பேர் கைது செய்யப்பட்டனர்.
இனிவரும் செய்திகளில் ஆந்திராவில் தீ விபத்து, ஆம் ஆத்மிக்கு காங்கிரஸ் எச்சரிக்கை, எட்டு வயது சிறுமியை பலாத்காரம் செய்தவருக்கு தூக்கு தண்டனை உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை பார்ப்போம்.
உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்ற நீதிபதிகளை நியமிக்கும் நீதிபதிகள் நியமன ஆணையம் அமைக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல். நேர்மையான கைகள் ஒன்றிணைந்தால் நாட்டில் எல்லாம் சாத்தியம், அரவிந்த் கெஜ்ரிவால் நம்பிக்கை. ஆம் ஆத்மி கட்சிக்கு பிரச்சினை அடிப்படையில் மட்டுமே ஆதரவு தரப்படும், காங்கிரஸ் கட்சி எச்சரிக்கை. நாட்டில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்திய பேச்சுவார்த்தைக்கான மகிந்த ராஜபக்சேவின் அழைப்பில் தெளிவு இல்லை, தமிழ் தேசிய கூட்டமைப்பு கட்சி கருத்து. சமூக ஆர்வலர் அண்ணா ஹசாரே எனது குரு, பதவியேற்பு நிகழ்ச்சிக்கு அவரை நிச்சயம் அழைப்பேன், அரவிந்த் கெஜ்ரிவால் தகவல். இளம்பெண்ணை வேவு பார்த்த விவகாரம் தொடர்பாக விசாரணை கமிஷன் அமைக்க மத்திய அமைச்சரவை முடிவு. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் பாதுகாப்பு படையினர் நடத்திய துப்பாக்கி சூட்டில் லஷ்கர் இ தொய்பா தீவிரவாதி ஒருவர் சுட்டுக் கொலை. ஆந்திர மாநிலத்தில் ரப்பர் தொழிற்சாலையில் தீ விபத்து, தொழிலாளிகள் நான்கு பேர் பலி. பீகார் மாநிலத்தில் ஷேர் ஆட்டோ மீது மினி லாரி மோதியதில் ஷேர் ஆட்டோவில் பயணம் செய்த நான்கு பேர் பலி. மகாராஷ்டிராவில் எட்டு வயது சிறுமியை பலாத்காரம் செய்து கொன்றவருக்கு தூக்கு தண்டனை.
அடுத்து வரும் செய்திகளில் ஷார்ஜாவில் இந்திய மாணவி மர்ம மரணம், பாகிஸ்தான் அமைச்சரின் இந்திய பயணம், இலங்கையில் பெட்ரோல் தேட பாகிஸ்தான் முயற்சி உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை பார்ப்போம்.
லிட்டில் இந்தியா கலவரம் வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்ட பின்பும் இந்தியரை வெளியேற்றிய சிங்கப்பூர் அரசுக்கு எதிராக மனு. ஷார்ஜாவில் இருபத்தி இரண்டு வயதுள்ள இந்திய மாணவி மர்மமான முறையில் உயிரிழப்பு, காவல்துறை விசாரணை. பாகிஸ்தானின் வட வர்ஷிதான் பிரதேசத்தில் அமெரிக்க படை ஆளில்லா விமானம் மூலம் தாக்குதல் நடத்தியதில் நான்கு பேர் பலி. கனடாவின் கிழக்கு பகுதியில் கடுமையான பனிப்புயல் வீசி வருகிறது. இதுவரை இருபத்தி நான்கு பேர் பலியாகி உள்ளனர். பாகிஸ்தான் வர்த்தக அமைச்சர் அடுத்த மாதம் இந்தியாவில் சுற்றுப்பயணம். சார்க் நாடுகளின் வியாபார முன்னோடிகளின் மாநாட்டில் அவர் கலந்து கொள்கிறார். இலங்கையின் மன்னார் கடற்பகுதியில் எண்ணெய் ஆராய்ச்சி மேற்கொள்ள பாகிஸ்தான் விருப்பம். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு உலகளவில் தங்கத்தின் விலை சரிவடையும், சீனா தகவல். உள்நாட்டு போரால் பாதிக்கப்பட்டுள்ள தெற்கு சூடானில் ஐநா அமைதி படையினர் எண்ணிக்கையை இரு மடங்காக்க பாதுகாப்பு கவுன்சில் ஒப்புதல். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் இராணுவ செலவுகளை கடந்த நிதியாண்டை விட இரண்டு புள்ளி எட்டு சதவீதம் அதிகரிக்க ஜப்பான் முடிவு. நின்று கொண்டே படிப்பதற்கான வகுப்பறை உலகில் முதல் முறையாக ஆஸ்திரேலியாவில் தொடங்கப்பட்டுள்ளது.
தொடர்ந்து வரும் செய்திகளில் அஜித் விஜயுடன் மோத இருக்கும் ஜாக்கி சான், சர்ச்சையால் நஸ்ரியாவுக்கு ஏற்பட்ட நேர்மறை விளைவுகள், குத்து பாடல் குறித்து மிஷ்கின் புதிய கருத்து உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை பார்ப்போம்.
பொங்கலுக்கு வெளியாகும் அஜித் விஜய் படங்களைத் தொடர்ந்து ஜாக்கி சானின் போலீஸ் ஸ்டோரி இரண்டாயிரத்தி பதிமூன்று படமும் வெளியாகிறது. சந்தானம் நடிக்கும் படங்களில் இரட்டை அர்த்த வசனங்கள் அதிகமாக இடம்பெறுவதால் அவரின் பல வசனங்கள் சென்சார் குழு நீக்கி விடுகிறது. என்னை பற்றியும் என் படங்கள் பற்றியும் வரும் விமர்சனங்களை மக்கள் ரசிக்கிறார்கள், அது எனக்கு சந்தோஷம்தான். வெங்கட் பிரபு மகிழ்ச்சி. நையாண்டி சர்ச்சை எனக்கு பாதுகாப்பை கொடுத்திருக்கிறது, இதனால் குடும்ப பாங்கான வேடங்களை அமைகிறது. நஸ்ரியா மகிழ்ச்சி. விஷால் நடிக்கும் நான் சிவப்பு மனிதன் படத்தில் லட்சுமி மேனனுடன் இனியா நடிக்க சம்மதம் தெரிவித்துள்ளார். நான் எழுத்தாளர்களை மிகவும் நேசிக்கிறேன், அவர்களே எனது சினிமாக்களுக்கு உந்து சக்தியாக இருக்கிறார்கள். பாலா தகவல். நான் அடுத்து இயக்கும் எந்த படத்திலும் குத்துப்பாட்டு இடம்பெறாது, குத்துப்பாட்டுகளை நம்பி நானில்லை என்கிறார் மிஷ்கின். ரன்னிங் ஷாதி டாட் காம் என்ற ஹிந்தி படத்தில் தனக்குத்தானே டப்பிங் பேசி நடிக்கிறார் டாப்ஸி. கரகாட்டக்காரன், வில்லுப்பாட்டுக்காரன் உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ள குள்ளமணி மாரடைப்பால் மரணம். விழா படத்தின் நாயகி மாளவிகா ஒப்பாரி பாட பயிற்சி பெற்று நடித்தார்.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. மீண்டும் நாளை சந்திப்போம். தொடர்ந்து Red Pix சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.